பக்கம் திரும்பி என் பக்கம் பாரு, கொஞ்சம் சிரி, கொஞ்சம் கண்ணடி. அது சரி, என்னம்மா உனக்கு கண்ணடிக்க தெரியல? அட என்னம்மா நீ, இந்த பாரு, அந்த பக்கம் திரும்பி வெடுக்கு இந்த பக்கம் திரும்பணும். இது என்னது நாடியில வெட்டு விழுந்திருக்குது? சின்ன பிள்ளையில வாசப்படியில தடுக்கி விழுந்துட்டியா? பரவாயில்ல, சினிமா உலகத்துக்கு முக வெட்டு வேணும்னு கேட்பாங்க. உனக்கு ஏற்கனவே வெட்டு விழுந்திருக்குது, நீ சீக்கிரமா முன்னுக்கு வந்துருவ. நீ என்ன பண்ற, அங்கே பாரு. ஆ ரெடி, இங்க பாரு, என் பக்கம் பாரு, சிரி. ஆ இப்ப என்ன பண்ற, அந்த பக்கம் போய் நின்னு அப்படி தந்தாப்புல நில்லு. இன்னும் கொஞ்சம் கவுந்துக்கோ, தலையை தூக்கு. ஆ ரெடியா? ஆ என்ன பார்த்து சிரி. யார் அவன் பக்கத்துல நிக்கிற? என்ன சார் நீங்க வந்து நிக்கிறீங்க?
என்ன மதன் சார், ஃபுல் ஃபிகரை போட்டோ எடுக்க சொன்னா இப்படி பாட்டு பாட்டா எடுக்கிறீங்களே?
இல்ல சார், பிகர் நல்லா இருந்தது, ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சா உதவுமேன்னு எடுத்தேன்.
நமக்கு தலைமுடிதான் வேணும், ஹேர் ஆயில் விளம்பரத்துக்கு போட்டோ எடுக்கிறோம். முதல்ல அதை எடுங்க சார்.
இந்த எடுக்கிறேன் சார். அம்மா அந்த பக்கம் வா, கொஞ்சம் திரும்ப. ஆ அடாடாடாடா, என்ன கூந்தல்.
மதன், என்ன இவ்வளவு நீளம்?
கம்ப்ளீட்டா ஒட்டு சார்.
ஒட்டா?
போட்டோல ஒட்டெல்லாம் தெரியாது சார். போட்டோவுக்கு கீழே நாம என்ன எழுத போறோம்? தர்ம பத்தினி ஹேர் ஆயில் தைலத்தை தேய்த்தால் தலைமுடி தரையில் புரளும் அப்படின்னு போட்டா போதும், அவ்வளவுதான், வியாபாரம் பிச்சுக்கும். தைலத்துல தகராறு இருந்து வாங்கினவங்களுக்கு முடி பூரா கொட்டி போச்சுன்னா இந்த ஸ்டில்லு நாம தான் எடுத்தோம்னு தெரியவே கூடாது. தெரிஞ்சது பின்னிடுவாங்க.
என்னமோ உன் காட்டுல மழை பெய்யுது.
அப்ப உங்க வீட்டுல லேசா தூவானம் தெரிக்குமே. அம்மா கொஞ்சம் சிரி. ஓகே, அந்த முடி அங்க அவசர மாதிரி முன்னாடி தூக்கி போட்டுக்கோ. அட என்னம்மா அது கூட தெரியல. அப்படித்தான் அப்படித்தான் சார். கவனிங்க, சில்லறைய கொஞ்சம் சேர்த்து கொடுங்க. Smile, ready, okay sir, என் வேலை முடிஞ்சது.
சுபா, கூப்பிட்டீங்களா சார்? ஆமா, நான் அவசரம் வெளியில போயிட்டு இருக்கேன், அரை மணி நேரத்துல வந்துருவேன். எங்க சார் போறீங்க? போகும்போது எங்க போறேன் கேட்காதியா, முதலாளிட்ட சொல்லிடு. முதலாளிட்ட சொல்லிடு, நான் இப்ப வந்துடுறேன். சரி சார்.
பின்ன என்ன காதலா?
இல்லைங்க சார், அன்னைக்கு நீங்க என்ன போட்டோ எடுத்து விளம்பரம் பண்ணீங்கல்ல, அதை பார்த்துட்டு ஒரு சினிமாவுல என்ன கதாநாயகியா புக் பண்ண வந்திருக்காங்க.
அப்படியா? Very good.
ஒன்னையும் விட்டு வைக்கலையா? அதுதான் எங்க ராசியே. நான் ஸ்டில் எடுக்க வேண்டியது, இவர் டச் அப் பண்ண வேண்டியது. விளம்பரம் வெளியே வந்த உடனே அவங்களை யாராவது அள்ளிக்கிடுவாங்க.
நீங்களும் எடுத்துக்கங்க. நான் வரேன் சார், போயிட்டு வரேன்.
இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும்னு தெரியாம போயிருச்சு. தெரிஞ்சிருந்தா நானே இவளுக்கு மேனேஜர் ஆகி இருப்பேன். கால் சீட்டெல்லாம் நான் தான் தருவேன்.
Please come in.
பாத்தியா, இந்த மாதிரி யாரையாவது மாடலிங் சூஸ் பண்ணக்கூடாது. அப்புறமா வாங்க, போங்க, உட்காருங்க. நீங்க
நமக்கு வேண்டிய பொண்ணு, மூக்கு மூலியமா லட்சணமா இருக்குது, சினிமாவுல நடிக்கணுமா? கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்குறத விட நம்ம கம்பெனி மூலமா விளம்பரம் வந்ததுன்னா அதுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும்னு சொல்லிச்சு. நான் தான் வர சொன்னேன். சார், நான் போய் ஏற்பாடு பண்ணட்டா?
போய் கேமரா எடுப்பாங்க.
அது சரி. ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
இப்படி
என்ன என்ன திடீர்னு நாலு கை தெரியுது சார்? இப்படி வாங்க சார், தின்னு எடுக்கிறது நானு. கொஞ்சம் தள்ளுங்க. ஆ, பாருமா, கொஞ்சம் லெப்டுக்கா ஓபன் பண்ணு கண்ணை. ரெடி, கொஞ்சம் சிரிம்மா. ஆ, அப்படி ரெடி. ஆ, இன்னும் கொஞ்சம் வாயை திறந்து தெரியுமா? அப்படி சிரிக்காதம்மா, கடவாப்பல் நரம்பெல்லாம் தெரியுது. கொஞ்சம் முடிக்க, வாயை முடிக்க. பாரு, செடி செடியா? எவன் பார்த்தாலும் செத்தான். லோ அங்க சாட்டுமா, கொஞ்சம் குனிஞ்சாப்புல இருமா, அப்பதான் முகம் தெரியும், இல்லைன்னா தெரியாது.
மிஸ்டர் மதன், ஏன் லோ ஆங்கிள் ஷாட் எடுக்கிறீங்க? டாப் ஆங்கிள் எடுங்க.
உங்களுக்கு எப்பவுமே டாப் ஆங்கிள் தான். கொஞ்சம் சிரிமா. இந்தா, என்ன எங்கேயோ சிரிக்க வேண்டிய சிரிப்பை இங்க வந்து சிரிச்சுட்டு இருக்க. நல்லா சிரிமா. சரி சரி, கொஞ்சம் இறங்கிக்கங்கம்மா.
Thank you mister Madan.
Sir,
Cashier சொல்லி செக் வாங்கி கொடுங்க.
Okay sir,
எங்க எங்க கம்பெனில அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட்ல ஒர்க் பண்றீங்களா?
அஞ்சு வருஷம் என்ன, ஆயுள் பூரா உங்ககிட்ட இருக்கேன். உங்க மூலமா சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடைச்சா
நிச்சயம் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா என்னையும் இந்த கம்பெனியும் மறந்துடாத.
சரிதாம்மா. ம், ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வேலைக்கு வந்து முழுசா மூணு மாசம் சம்பளம் கூட நீ வாங்கல. நீ என்ன மிரட்டுறியா? வரும்போது கிழிஞ்ச புடவையோட வந்திய, அத மறந்துட்டியா?
யோ, ஏன் இப்படி தாறுமாறா பேசுற? இப்ப என்னையா சொல்லிட்டா? என் செக்ரட்டரிங்க முறையில சொன்னா இது தப்பா? இது கூட சொல்லக்கூடாதுங்கிறியா?
அடே பெரிய இடத்து செட்டப்பு. சார் நீங்க கொஞ்சம் எந்திரிச்சுக்கிறங்க. நீங்க உட்காருங்க அம்மா. சம்பள தேதி எப்படி? ஒன்னாம் தேதி அஞ்சாம் தேதியா? கேமராவை உள்ள வச்சுக்கிறதா இல்ல வெளிய தெருவுல வச்சுக்கிறதா? நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. நான் மாடி படிக்க அடியிலேயே உட்கார்ந்து இருக்கிறேன். சார், இவர் என் ஃப்ரெண்டு.
உட்காருங்க.
சினிமா ஆசையில சின்ன வயசுல சென்னைக்கு வந்தவர். அதை நினைச்சு ஏங்கி ஏங்கி இழைச்சிட்டார். கலை வளரணும் கலை வளரணுங்கிற கவலையில தலைதான் வழுக்காயிருச்சு. ஆனா இப்ப ஒரு ஏற்பாடோட வந்திருக்கிறார். பணம் எடுக்க போறார்.
ஆமா, படம் எடுக்கிறதுன்னா நிறைய பணம் செலவாகுமே.
எங்க தாத்தா ஒருத்தர் இருக்கார். அவர் இப்போ அப்போ ஒண்ணு ரொம்ப சீரியஸா இழுத்துக்கிட்டு இருக்கார். அவர் மண்டே போட்ட உடனே படப்பிடிப்பு ஆரம்பிச்சிடலாம்.
ஏன் தாத்தா தடையா இருக்கார?
இல்லையே, அவர் போயிட்டார்னா வீட்டை வித்து வர்ற ஐம்பதாயிரத்துல ஐயாயிரம் அடி ஷூட் பண்ணிடலாம்.
ஐம்பதாயிரத்துல ஐயாயிரம் அடி எடுக்க முடியுமா?
ஓ
நீங்க ஒண்ணு, அவன் வாயாலேயே படம் எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. பாண்டி பஜார்ல வந்து பாருங்க, காலையில ஆறு மணிக்கு பேச ஆரம்பிச்சாங்கன்னா இருட்டுறதுக்குள்ள ஏரியா விற்கிற அளவுக்கு பேசிடுறானுங்க. இந்த பாருங்க, இந்த தொழில தோத்தவன் வேற எந்த தொழிலுக்கும் லாயக்கு இல்ல. வேற எந்த தொழில தோத்துட்டாலும் சினிமா படம் எடுத்து சம்பாரிச்சிடலாம். அதுக்கு வேற ஒண்ணும் தேவையில்லைங்க. கையில பையி, வாய் நிறைய பொய், நாலே நாலு புதுமுகத்தை வச்சு முப்பதே நாள்ல படத்தை எடுத்து முடிச்சிடலாம்.
படத்தோட பேரு
மச்சினிகள் ஜாக்கிரதை.
ஓஹோ.
இவர் வாழ்க்கையில நடந்த கதை, இவர் மச்சினியோட கண்ணீர் கதை. இவர் மச்சினி கயவன் ஒருவனால் கெடுக்கப்பட்டார். அதை வெளியில சொன்னா அக்கா வாழ்க்கைக்கு ஆபத்து வந்துடும். சொல்லலைன்னா பத்து மாசத்துல வெளியே தெரிஞ்சிடும். அந்த கயவன் வேற யாரும் இல்ல, இதோ எதிர்த்தாப்புல உட்கார்ந்திருக்காரு காதல் மன்னன், இவர் தான். அதுக்கு பிராய்ச்சித்தமா தான் இந்த படத்தை எடுக்கிறார்.
அதில் இவருக்கும் பங்குண்டு.
என்ன மிஸ்டர் மதன், நீங்களுமா?
அவர் பண்ண லீலைகள் எனக்கு பங்கு இல்லைங்க, அவர் எடுக்க போற படத்துல பங்குண்டு.
ஓஹோ. ஆமா, கிளைமேக்ஸ் என்ன வச்சிருக்கீங்க?
ரிலீஸ் அன்னைக்கு தியேட்டர்ல தெரியும்.
ரிலீஸ் ஆனா தானே தெரியும்.
எப்படியும் சிரமப்பட்டு கொண்டாந்துருவாரு.
நீங்க எடுக்க போற படத்துக்கு நான் என்ன உதவி செய்யணும்?
உங்க கம்பெனியில விளம்பரத்துக்கு வர்ற பொண்ணுங்கள்ல அழகான பொண்ணோட போட்டோ ஒண்ணு கதாநாயகிய நடிக்க வேணும்.
ஒரு தெலுங்கு பொண்ணு, தமிழ் சுத்தமா வராது.
பரவாயில்லைங்க, நாங்க டப் பண்ணிக்கிறோம்.
இந்த சோக சீன்லாம் சுத்தமா வராது.
தேவையில்லை, நாங்க சிம்பாலிக் சாட் போட்டுக்கிறோம் சார். அவங்க வீட்டுல வளர்க்குற நாய் அழுகுது, குதிரை அழுகுது, கண்ணுக்குட்டி அழுகுதுன்னு. இந்த பாருங்க, எதுவுமே தெரியாம இருந்தா தான் தமிழ் மார்க்கெட்ல ஓஹோன்னு வரையும்.
அப்படின்னா இந்தாங்க, சுகுணஸ்ரீன்னு பேரு.
பரவாயில்லைங்க,
அட்ரஸ் பின்னாடி எழுதியிருக்கேன். இந்த பொண்ணே உங்க படத்துக்கு போட்டுங்க.
இந்த போட்டோல இருக்கிற பொண்ணே நமக்கு போதும்.
ஆமா, எஜமானியம்மா உத்தரவு, இதை அடிப்பியான்.
என்ன மதன் சார், மணி மூணாக போகுது, இன்னும் ரதிமன்மதனை காணோம்.
அவர் சின்ன வீட்டோட மேட்னி ஷோவோ என்னவோ. இந்த பார், நம்ம லில்லி டைப் பண்ண பேப்பரை கையால கூட வாங்க மாட்டார், டேபிள்ல வையின்னு சொல்லுவார். அப்படி ஒரு கற்பு கரசனா இருந்தவர். இந்த பார் சொல்றேன், ஒவ்வொருத்தன் வாழ்க்கையில விழுந்து விழுந்து எந்திரிப்பான். சில பேர் நான் செடியா இருப்பேன் செடியா இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு நாளைக்கு டபக்குன்னு விழுந்தான், அதோட சரி, அவன் காலி.
என்ன பண்றது, எல்லாம் அவன் அவன் நேரம் தான்.
அது சும்மாடா, நாம திமிரு பிடிச்சு சின்ன வீடு செட்டா பண்ணா நேரம் என்னடா செய்யும்? பாவம், அவருடைய மனைவி கௌரி துன்பம் வந்தப்பெல்லாம் பாதி பாதி பங்கெடுத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு சந்தோஷம் வந்த உடனே கம்ப்ளீட்டா சின்ன வீடு குத்தகைக்கு எடுத்துருச்சு. ஐயோ, நான் மாமாவாயிட்டேனே.
என்னது மாமாவா?
ஆமாடா, இந்த விஜயாவை வேலைக்கு சேர்த்தது நான் தான், அவளை அறிமுகப்படுத்தி வச்சது நான் தான். ஐயோ, என் கண்ட்ரோல்ல இருப்பான்னு நினைச்சேனே.
நீங்க சின்ன வீடு செட்டப் பண்ணலான்னு பாத்தீங்களா?
என் பாதுகாப்புல இருப்பான்னு நினைச்சேன். சம்பளத்துக்கு வந்தவ முதலாளி கூட சேர்ந்துகிட்டு எனக்கே மெமோ கொடுக்க ஆரம்பிச்சுட்டாளே.
என்ன பண்றது, ஆபீஸ்ல இப்ப அந்த அம்மா வச்சு சட்டமா போச்சு.
பார்த்து பேசுறா, இங்க இருக்கிற சோத்துக்கு கூட காது இருக்க போகுது. இந்தாமா, நாங்க ரெண்டு பேரும் பேசினத அங்கங்க வத்தி விடாத. அடி
இன்னைக்கு ஈவினிங் பிக்சர் ப்ரோக்ராம். பிக்சருக்கு மறந்துடாம கூட வர. ஓகே?
ஓகே.
ஓகே சொல்லிட்டு அப்புறம் மறந்து ப்ராமிஸ்.
உள்ள வரலாமா?
இது உள்ள வர்றதுக்கு முன்னாடி கேட்க வேண்டிய மரியாதை வார்த்தை.
இந்த ஆபீஸ்ல ஒவ்வொருத்தரும் உள்ள வந்த உடனே மரியாதை எல்லாம் தலைகீழா மாறுது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டு போலான்னு வந்தேன்.
கம்பெனி ஸ்டாண்டிங் ஆர்டர் படி உன் மேல டிசிப்ளின் ஆக்ஷன் எடுத்திருக்கோம். ஏதோ ஆதி காலத்துல கூட இருந்தேன்னு வேலை கொடுத்து சலுகை இருந்தா அந்த சலுகையை மறுபடி பயன்படுத்துறியே.
நான் என்ன முறை தவறி செஞ்சேன்? வேலை செய்யற இடத்துல திருடுறேனா? வேலை பார்க்கிற பொண்ணை நான் செட்டப் பண்ணேனா? என் வேலையை தானே நான் செய்யறேன். இல்ல கம்பெனி பேருக்கிறாப்புல எந்த பொண்ணையும் கூட்டிக்கிட்டு சுத்துறானா?
டியூட்டி வேற, பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப் வேற.
இங்க ஆம்பளைக்கு மட்டும் இந்த ரூல் இல்லையா? மிஸ்டர் கணேஷ், நீ நல்லவனா தொழில வல்லவனா இருந்த நான் உன் கூட சேர்ந்தேன். ஆனா என் கையில தொழில் இருக்கு, நான் எங்க போனாலும் பிழைச்சுக்குவேன். ஆமா சின்னம்மா, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனே கடிச்சிட்ட இல்லையா? போறதான் போறேன், என் மனசுல உள்ளதை சொல்லிட்டு போறேன். மிஸ்டர் கணேஷ், எவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் பெண்களால நாசமாயிருக்கு தெரியுமா? அட எவ்வளவு ஏன்பா, பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் இங்கதான் கவுந்து இருக்கு. இந்த பார், இன்னைக்கு இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ என்னை வெளியில அனுப்புற, என்னைக்கு எவன் பேச்ச கேட்டுக்கிட்டு இவன் உன்னை வெளியே அனுப்ப போறாளோ? எதுக்கும் நான் எதிர்த்த பிளாட்பாரத்திலே ஸ்டுடியோ போடுறேன். ஆடி வரும்போது அங்க வந்து சேரு. வர்றேன், குட் பை.